ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSCTHILAGAM 2026. இன்றைக்கி தைப்பூச திருநாள் முருகப்பெருமானோட அருளால் நம்ம வந்து February 1 batch வந்து இன்றைக்கி புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நம்ம படிச்சுட்டு இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி ஒரு ஓரமாக மூட்டை கட்டி வச்சுட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக February month ஒரு மந்த்லி ஷீட் பிளானர் ரெடி பண்ணி நம்ம அதை நோக்கி பயணிச்சிட்ருக்குறோம். சரி, ஓகே. நம்மளுடைய February month sheet planar இதுதான். நான் இப்படி தான் பேஸ் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? நம்ம இந்த February மந்தில் என்னெல்லாம் கம்ப்ளீட் பண்ண போகிறோம் அப்படின்னா, தமிழில் வந்து யூனிட் 1உம் outsource வந்து மேக்ஸிமம் ரிலேட்டடாக எவ்வளோ வீடியோஸ் கொடுக்க முடியுமோ கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஜிஎஸ்ல unit 5 school book and outsource ரைடாக வந்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு, ஓகே. மேக்ஸில் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டும் டைம் அண்ட் ஒர்க்கும். ஓகே, இப்போது நம்ம வந்து இன்றைக்கி டே 1, அதாவது இன்றைக்கி சண்டே. ஆக்சுவலாக வந்து February month பிளானரில் மற்ற சண்டேஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து எனி பெண்டிங் ஒர்க் இருந்தால் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி தான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி சாட்டர்டேஸ் எல்லாமே வந்து ஏதாச்சும் பெண்டிங் ஒர்க் இருந்துச்சுன்னா கம்ப்ளீட் பண்ண தான் சொல்லியிருப்பேன். இந்த வீக் சாட்டர்டே மட்டும் இந்த நகர நகர தமிழுக்கு மட்டும் ஒரே ஒரு வீடியோ வரும். மற்றபடி ஜிஎஸ் மேக்ஸ்லாம் எதுவுமே இல்லை. ஏதாச்சும் பெண்டிங் ஒர்க் இருந்துச்சுன்னா நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் நான் சாட்டர்டே சண்டே வந்து ஏதாச்சும் வீக் மண்டே டு ஃப்ரைடேயில் கம்ப்ளீட் பண்ணுறதுல ஏதாச்சும் வீடியோஸ் பெண்டிங் ஒர்க் இருந்துச்சுன்னா கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ரீயாக தான் விட்டுருப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அப்போ ஏன் இன்றைக்கி மட்டும் நீங்கள் கிளாஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து தைப்பூச திருநாள் முருகப்பெருமானோட அருளால் இன்றைக்கி வந்து நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நான் வந்து கொடுத்துருக்கேன். February 1 ஸ்டார்டிங்கே லீவ் விட முடியாது, சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இன்றைக்கி வந்து நான் இப்போ தாங்க நான் வீடியோவே பார்க்குறேன். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த பிளானர்லாம் பார்க்கல அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து February month study plan ready அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. ஷேக் ஆகுது அப்படின்னா நான் வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் செவுத்தில், அதை காமிக்கிறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஷேக் ஆகுது, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. February மந்த்தில் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயம் ஃபுல்லாக அதெல்லாம் நான் நோட் பண்ணியிருக்கேன். சரி, ஓகே. இப்போது இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவே பார்க்கல அப்படின்னா இன்றைக்கி தான் டே 1, சரிங்களா? நீங்கள் நாளைக்கு பார்க்குறீங்க, February 5ஆம் தேதிக்குள்ளே 2 3 4 5 5ஆம் தேதிக்குள்ளே என்னைக்கு பார்த்தாலும் சரி, சரிங்களா? நீங்கள் 6ஆம் தேதியே பார்த்தாலும் சரி, ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு தேவையான வீடியோஸ் எல்லாமே நான் கொடுத்துருப்பேன். ஒன் பை ஒன்னாக நோட் பண்ணிவிட்டு பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருங்க, சரிங்களா? அதுதான் ரொம்ப முக்கியமானது. சரி, ஓகே.
இப்போ யூடியூப்பில் நீங்கள் என்னெல்லாம் கொடுப்பீங்க அப்படின்னா, உங்களுக்கு தேவையான ஸ்கூல் புக் outsource எல்லாமே கம்பைனடாக நான் யூனிட் 5 ரைடுக்கு வீடியோ எடுக்கிறேன்ல, அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவேன். அதே மாதிரி தமிழுக்கும் வந்து ஸ்கூல் புக்கு outsource எல்லாமே எடுக்கிற வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோஸ் எல்லாமே யூடியூப்லேயும் பேட்ச்குள்ளேயும் எல்லாமே சேம் தான், வேறு எதுவும் இல்லை. சரிங்களா? ஓகே. அப்போ பேட்ச்குள்ளே வந்து extra one liner, previous year question அந்த மாதிரி இதெல்லாமே பேட்ச்குள்ளே தான் கிடைக்கும். சரி, ஓகே. இப்போ நீங்கள் யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுறவங்க இந்த பிளானை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பிளானர் ஷீட், அந்த மந்த்லி ஷீட் ஒன்று ரெடி பண்ணுற வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அதை ரெடி பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி ஒட்டி வச்சுட்டு நீங்கள் இப்போ பிப்ரவரி 1ஆம் தேதி எடுத்தீங்கன்னா அதில் வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ஸ்கூல் புக்கு யூனிட் 5 ரைடில் வந்து இன்றைக்கி ரெண்டே ரெண்டு கிளாஸ் மட்டும், அதாவது கிளாஸ் 1 இன்ட்ரடக்ஷனும் கிளாஸ் 2 ஒரு வீடியோ மட்டும் பார்ட் 1 வீடியோ கொடுத்துருப்பேன். அதே மாதிரி மேக்ஸில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், இவ்வளோ தான் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் ஒரே ஒரு பார்ட், இவ்வளோ தான் இன்றைக்கி டார்கெட்டு. இதை ஃபஸ்ட்டு முடிக்கிறீங்க, ஒன் பை ஒன்னாக வீடியோ பார்த்து முடிக்கிறீங்க. அதை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்லாஷ் போட்டு அடிச்சிடுறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும். அதே மாதிரி பிப்ரவரி 2 வந்து அதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணீங்க, அப்புறம் கிராஸ் பண்ணி அடிச்சிடுறீங்க. இதே மாதிரி ஒவ்வொரு நாளையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம பிப்ரவரி 28 வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஏதாச்சும் இன்கம்ப்ளீட் அதுக்குள்ளே வச்சுருந்தீங்க அப்படின்னா இடையிலையும் ஒவ்வொரு நாள் வந்து நான் ஜிஎஸ் பெண்டிங் ரைடு ஏதாவது ஜிஎஸ்சில் பெண்டிங் ஏதாவது ரைடு கிளாஸஸ் வந்து பெண்டிங் வச்சுருந்தீங்கன்னா நோட் பண்ணுறதுக்கு, மேக்ஸுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு 2 டாபிக் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக வந்து ப்ராக்டிஸ்க்கு கொடுத்துருப்பேன். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் ஒரு பெண்டிங் வீடியோஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி மேக்ஸில் பெண்டிங் வீடியோஸ் இருந்துச்சுன்னா கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி ஒவ்வொரு நாள் கொடுத்துருப்பேன். அன்றைக்கி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் உங்களுக்கு ஃப்ரீ தான். சாட்டர்டே சண்டேங்கிறது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஃப்ரீயாக இனி பெண்டிங் ஒர்க் கம்ப்ளீட் பண்ண தான் இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் வந்து ஃப்ரீயாக பெண்டிங் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக தான் இருக்கும். அதே மாதிரி அந்த டைமில் வந்து எனக்கு டைம் கிடைக்குது, நான் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் சூப்பராக ரிவிஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் ஒரு பெஸ்ட்டு இது என்ன அப்படின்னா நான் லிமிட்டடாக கொடுக்கறதுனால நீங்கள் இதை முடிச்சுட்டு அடுத்த நாள் உங்களுக்கு இதை பண்ணிவிட்டு டைம் இருக்குது அப்படிங்கும்போது இதை வந்து ஒரு ரிவைஸ் பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? ஓகே. அப்போ யூடியூப்பில் வந்து உங்களுக்கு கிளாஸஸ்லாம் சேம் தான், பேட்ச்குள்ளேயும் யூடியூப்லேயும். இந்த பிளானை வச்சு அந்த வீடியோஸை ஒன் பை ஒன்னாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னா ரொம்ப super. Okay okay friends, subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து டே 1 வந்து இதுதான் வீடியோஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ரெண்டே ரெண்டு கிளாஸ் மட்டும் கம்ப்ளீட் பண்ணுறீங்க. ஜிஎஸ் யூனிட் 5 ரைடில் மேக்ஸுக்கு வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு பார்ட் ஒன்றே ஒன்று மட்டும், ரொம்ப நேரம் எடுக்காது. இன்றைக்கி தைப்பூச திருநாள், எல்லாருமே வந்து ஊரில் வழக்கமாக இன்றைக்கெல்லாம் கும்மி அடிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் எல்லா நிகழ்ச்சிகள்லாம் இருக்கும். அதனால் வந்து நான் பெருசாக கொடுக்கல. அடுத்தடுத்த நாள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் 5 ரைடு கிளாஸஸ் வந்து இன்னும் ஒரு 2 வீடியோஸ் வந்து உங்களுக்கு சேர்ந்து வரும். சரிங்களா? Okay okay friends, thank you. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப எஃபர்ட் போட்டு ஸ்கூல் புக்கு outsource எல்லாமே எடுத்து தமிழுக்கு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும். Okay friends, thank you.